ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நாம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே வந்து அஞ்சலிக்கும் முத்தழகுக்காக இந்த மாதிரி வளகாப்பு ஏற்பாடுக்காக பண்ண வீட்டை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பயங்கரமாக. அப்போ வந்து ரெஜினா வந்து இந்த மாதிரி அவங்க தரப்பில் வந்து பயங்கர கிராண்டாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து திலகம் வந்து ரொம்ப சிம்பிளாக கிராமத்து முறைப்படியே எல்லாத்தையுமே சிம்பிளாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதை பார்த்த உடனே எல்லாருமே வந்து இந்த மாதிரி ரெஜினா வீட்டில் மட்டும் பயங்கரமாக ரெடி பண்ணுறாங்க, பட் ஆனால் திலகம் வீட்டில் சிம்பிளாக ரெடி பண்ணாலும் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் வந்து பேசிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் இந்த மாதிரி வந்து வளகாப்புக்காக எல்லாமே ரெடி பண்ணி இந்த மாதிரி அஞ்சலியும் முத்தழகையும் வந்து பண்ண வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அப்போ வந்து இந்த மாதிரி வந்து அஞ்சலி வந்து பயங்கரமான பெரிய கார்களில் வராங்க. அந்த நேரம் வந்து அஞ்சலி சிம்பிளான ஒரு பழைய காரில் தான் வந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து பூமியை பார்த்து இந்த மாதிரி வந்து நீங்கள் எங்கள் கூட வாங்க அப்படின்னு சொல்லி அஞ்சலி கூப்பிட்றாங்க. பட் ஆனால் பூமி வந்து இல்லை பரவாயில்ல, நான் இந்த காரில் இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு காரில் ஏறி வராங்க. அதை பார்த்த உடனே அஞ்சலிக்கு லைட்டாக மனசு வலிக்குது. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு இருக்காங்க. அங்கே போய் எல்லா விதமான சடங்குகளும் செய்கிறதுக்காக அஞ்சலியும் முத்தழகையும் உட்கார வச்சு இந்த மாதிரி எல்லா சடங்குகளும் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து இந்த மாதிரி பேச்சுக்கிட்ட சொல்லி இந்த மாதிரி உங்கள் மருமக வந்து அஞ்சலி இந்த மாதிரியான சடங்குகள்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே பூமி ஷாக் ஆகுறது, இது இது ரொம்ப கஷ்டமாக இருக்குமே, இது எப்படி அவங்க முத்தழகு செய்வாங்க, இது வேண்டாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் இல்லை, அது செஞ்சால் தான் நல்லதுப்பா, அப்போ தான் வந்து குழந்தை பிறற டைமில் அவங்களுக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு சொல்கிறத கேட்டோன்னே சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகும் அந்த சடங்குகள்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதில் வந்து முக்கியமான சடங்கு எப்படின்னா நின்றுக்கிட்டே அப்படி இல்லாமல் குமிஞ்சுக்கிட்டே வந்து நிறைய வேலைகள் செய்கிற மாதிரி இருக்குது. அதையும் வந்து முத்து முத்தழகு வந்து வேறு வழி இல்லாமல் ரொம்ப வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி அதை செய்கிறாங்க. அதை பார்த்தோன்னே பூமியும் வந்து பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு ஒன்றும் இல்லை பரவாயில்ல, நீங்கள் பொறுமையாக பண்ணுங்கள் பொறுமையாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆதரவாக கூட நிற்கிறாங்க. இதை பார்த்த அஞ்சலியும் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. என்னடா இது, இந்த மாதிரி வந்து பூமி நம்மக்கிட்ட வரவே மாட்டேன்றாரே, முத்தழகு பக்கத்துலேயே இருக்காரு அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆகுறாங்க. அப்போ வந்து ரெஜினா வந்து சொல்கிறாங்க, கவலைப்படாத, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் அவளோட ஆட்டம் எல்லாம், அதுக்கப்புறம் நீ தான் வந்து கண்டிப்பாக வந்து இந்த வீட்டில் பெரிய ஆளாக இருப்ப அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அஞ்சலியும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியாகிறாங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி ரெஜினா வந்து பேச்சுக்கிட்ட போய் இந்த மாதிரி வந்து என்னோட பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரி வளையல் சடங்கு செய்யணும் வாங்க அப்படின்னு சொல்லி பேச்சியை கூப்பிட்றாங்க. உடனே பேச்சியும் போகிறதுக்கு மனசு இல்லைனாலும் சரி வேறு வழி இல்லை, அதுவும் பூமியோட வாரிசு தான், நம்ம போய் ஆகணும் அப்படின்ட்டு அங்கே வந்து வளையல்லாம் எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி வந்து அஞ்சலியோட கையில் போட்டு விட்டுட்டு வளையல் சடங்குலாம் முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் மறுபடியும் முத்தழகு பக்கம் வராங்க. அவங்களுக்கும் வந்து வளையல் சடங்குலாம் முடிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே முத்தழகு பக்கம் முடிக்கிற வளையல் சடங்கு வந்து ஊரே சேர்ந்து செஞ்சுற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து அஞ்சலி பக்கம் யாருமே அந்த அளவுக்கு போகலை. ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் அவங்கள சுற்றி நின்று அவங்களுக்கு தேவையான சடங்குகளை செய்கிறாங்க. இதை பார்க்கும்போது ரெஜினாக்கே பயங்கரமாக கோபமாக இருக்குது. என்னடா அது, இந்த மாதிரி என் பொண்ணு யாருமே கண்டுக்க மாட்டேன்றாங்களே இந்த ஊரில் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவங்க அமைதியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் சடங்குகள்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக முத்தழகு சாப்பிட வருவான், நான் அதுக்குள்ளே என்னோட வேலையை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ இருமா அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் முத்தழகுக்காக இந்த மாதிரி சாப்பாடு கொடுக்கறதுக்காக நிறைய சாப்பாடுகள் விதவிதமாக செஞ்சு வச்சிருக்காங்க. அதில் வந்து ஒவ்வொரு டின்னையும் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இது வேண்டாம், நம்ம எதில் கலக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு புளியோதரையில் கலந்துடலாம், ஏன்னா வந்து புளி வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு புளியோதரையில் வந்து மருந்தை கலக்குறாங்க. கலந்து முடிச்சுட்டு கரெக்டாக திரும்பி பார்க்குறப்ப திடீர்னு வந்து திலகம் வந்து நிற்கிறாங்க. திலகத்தை பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டு ரெஜினா இங்கே எங்கே நீங்கள் வரீங்க அப்படின்னு கேட்குறப்போ அதை நான் தான் கேட்கணும், நீங்கள் எங்கள் சாப்பாடு பக்கம் எதுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ரெஜினா வந்து சமாளிக்கிற விதமாக இந்த மாதிரி என்னோட பொண்ணுக்கு சாப்பாடுலாம் நான் கிராண்டாக பெரிய பெரிய ஹோட்டல்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன், நீங்கள் என்னென்னா இந்த மாதிரி வீட்டில் செஞ்ச சாப்பாடு கொண்டு வந்து வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க, சரி அதை தான் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா அப்படியே சமாளிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே திலகம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீங்கள் எல்லாம் ஹோட்டலில் செஞ்சு சாப்பிட்றதுக்கு இது வந்து பெரிய ஃபங்க்ஷன் கிடையாது, இந்த ஃபங்க்ஷனை பொறுத்த வரைக்கும் வீட்டில் தான் செஞ்சு அந்த பொண்ணுக்கு கொடுக்கணும், அதுதான் ரொம்ப நல்லது. நாங்கள் சுத்தமான முறையில் பார்த்து பார்த்து செஞ்ச சாப்பாடுங்க இதெல்லாம், அதனால் இதுதான் உண்மையான ஹெல்த்தி. ஹோட்டலில் சாப்பாடுலாம் எவ்வளோ கிராண்டாக போனாலும் அது ஹெல்த்தி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திலகம் சொல்கிறாங்க. சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரெஜினா அங்கேருந்து சமாளிச்சுட்டு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் ரெஜினாக்கு ரொம்ப சந்தோஷம், ஓகே நம்ம நினச்ச மாதிரி அந்த சாப்பாட்டில் மருந்தை கலந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அஞ்சலி கிட்ட வந்து சொல்கிறாங்க, நான் அந்த சாப்பாட்டில் மருந்து கலந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அஞ்சலிக்கும் இன்னும் சந்தோஷமா இருக்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லா சடங்குகளும் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கோயிலிருந்து பேச்சு குடும்பத்துக்காக இந்த மாதிரி சாப்பாடுலாம் செஞ்சு கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அதை பார்த்தோன்னே திலகம் வந்து இது கண்டிப்பாக வந்து கோயில் சாப்பாடு முத்தழகுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து முத்தழகுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுட்டு இருக்கும்போது அந்த கோயில் சாப்பாடும் எடுத்து அதில் வைக்கிறாங்க. பார்த்தா அதில் கோயில் சாப்பாடில் வந்து புளியோதரை இருக்குது. சரி எதுக்காக இந்த மாதிரி கோயில் சாப்பாடு புளியோதரை அவங்க சாப்பிட்டுட்டு நம்ம சாப்பிட்டதை வந்து ஊர் மக்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயில் சாப்பாடை முத்தழகு தட்டில் வச்சு அவங்களுக்காக கொடுத்து விட்றாங்க. இந்த பக்கம் அவங்களோட செஞ்ச புளியோதரை எல்லாத்தையுமே தூக்கி தனியாக வைக்கிறாங்க. சரி நம்ம ஊர் மக்களுக்கு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது தெரியாத ரெஜினா வந்து நம்ம வச்ச மருந்து கலந்த புளியோதரை தான் அவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முத்தழகோட தட்டில் அந்த புளியோதரை மட்டும் ஃபஸ்ட்டு காலியானோன்னு இன்னும் ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. பார்த்தியா நான் வச்ச விஷத்தை தான் அவன் சாப்பிட்ருக்கா, இது அவளுக்கே தெரியல, இன்னும் கொஞ்ச நேரத்தில் தெரியும் பாரு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ரெஜினா சைடில் வந்திருந்த கேட்ரிங் ஆளுங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி அவங்க செஞ்ச சாப்பாடு எல்லாத்தையுமே வந்து அஞ்சலிக்கு அது இல்லாமல் ரெஜினாக்கு அவங்களுக்கு சுற்றி வந்த சொந்தக்காரங்க எல்லாத்துக்குமே வந்து போட்டு கொடுக்குறாங்க. அப்போ வந்து என்னடா இது இந்த மாதிரி ஒரே ஒரு புளியோதரை பாக்ஸ் மட்டும் தனியாக இருக்குது, இது நம்மளோட கேட்ரிங் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து தெரியாமல் இந்த மாதிரி வந்து அஞ்சலிக்கும் போட்டு கொடுக்குறாங்க. இது தெரியாத அஞ்சலியும் புளியோதரையை சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குது புளியோதரை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சோன்னே கொஞ்ச நேரத்தில் லைட்டாக வயிறு வலிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அப்போது வந்து இந்த மாதிரி அஞ்சலி கேட்குறாங்க, இவ்வளோ நேரம் ஆகியுமே இன்னும் அந்த முத்தழகுக்கு வயிறு வலியே வரல, கரெக்டாக கலந்தியாமா மருந்து அப்படின்னு சொல்லி ரெஜினா கேட்குறாங்க. நான் கரெக்டாக தாண்டி கலந்தேன், என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறப்போ அஞ்சலி சொல்கிறாங்க, எனக்கு லைட்டாக வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குமா, என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்போ உடனே ரெஜினா போய் ஷாக் ஆகிட்டு என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமையல் செஞ்ச இடத்துல போய் பார்க்குறாங்க. பார்த்தா இந்த மாதிரி திலகம் வீட்டில் இருக்கிற புளியோதரை எடுத்து இந்த கேட்ரிங் ஆளுங்கள்லாம் இவங்க ஆளுங்களுக்கு போட்டு கொடுத்துட்ருக்காங்க. இதை பார்த்தோன்னு ஷாக்கான ரெஜினாவும் ஐயோ போச்சுரா, இந்த மாதிரி தேவையில்லாமல் நம்ம விஷ சாப்பாடை நம்ம பொண்ணு சாப்பிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக அஞ்சலிட்ட வராங்க. என்னாச்சு, நம்ம இந்த சாப்பாடு தெரியாமல் நீ தான் சாப்பிட்டுட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்டோன்னா அஞ்சலிக்கு பயங்கரமாக பதட்டமாகி வயிறு வலி வருது. உடனே அஞ்சலி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ரொம்ப கதறாங்க. இதை பார்த்த உடனே எல்லாருமே வந்து அஞ்சலிக்கு பிரசவ வலி தான் வந்துருச்சு அப்படின்னு நினச்சிட்டு அமுதனும் பூமியும் வந்து ஒரு கார் எடுத்துகிட்டு வந்து ரெடியாக நிற்கிறாங்க. ஆனால் வேறு வழி இல்லாமல் ரெஜினாவும் சரி இப்போ நம்ம கண்டிப்பாக வந்து அஞ்சலியை வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் ஆகணும், நம்ம தெரிஞ்ச ஹாஸ்பிட்டலே கொண்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி கூப்பிட்டுட்டு அங்கேருந்து ஹாஸ்பிட்டல் கிளம்புறாங்க. இதை பார்த்த உடனே பேச்சியும் கொஞ்சம் ஷாக் ஆகுறாங்க. என்னடா ஆச்சு, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப பதட்டப்படுறாங்க. ஆனால் இங்கே அஞ்சலிக்கு நடந்திருக்கிறது என்ன விஷயம் அப்படிங்கிறது இந்த மாதிரி ரெஜினாக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இதை தெரியாமல் வந்து முத்தழகுமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்ன ஆச்சோ தெரியல அஞ்சலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஆனால் இதுக்கு மேலே அஞ்சலிக்கு ஹாஸ்பிட்டலில் போய் என்ன ஆக போகுது அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோட நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you guys, இன்னொரு வேற லெவல் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.